துப்பி வேட்டையாடும் பூச்சி ஸ்பிட்டிங் ஸ்பைடர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சயோடோட்ஸ் வகைகளை சேர்ந்த எட்டுக்கால் பூச்சிகளை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த சிலந்தி பூச்சிகள் மற்ற சிலந்திகளை போல இல்லை. மற்ற சிலந்திகள் ஒரு கூட்டக்கல், அந்த கூட்டிற்கு தன்னோட இரையை ஈர்த்து அதுல அவைகளை மாட்ட வைத்துதான் தன்னோட உணவாக மாற்றிக்கொள்ளும். ஆனா இந்த ஸ்பிட்டிங் ஸ்பைடர்ஸ் இவைகள் பெரும்பாலும் தன்னோட விஷத்தை துப்பியோ அல்லது கூட்டமாக சென்று வேட்டையாடும் முறையை பயன்படுத்துறத ஆராய்ச்சியாளர்கள் 2009 கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆனா இந்த பூச்சிகள்ல எவ்வளவு வகை இருக்கு? கிட்டத்தட்ட 23,000 வகைகள், 4 தலைமுறையோட கூட்டமைப்பு தான் இந்த பூச்சி. செயோடோட்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த கூட்டமைப்புல வாழ்கின்ற எல்லாமே ஒரே முறையை தான் கையாளுதா அப்படிங்கிற ஆராய்ச்சியில விடையாகத்தான் நமக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. இவைகள் எல்லாமே ஒரே முறையைத்தான் கையாளுது. அதே நேரத்தில் இவைகள் கூட்டமாக சென்று வேட்டையாடுவதன் மூலமாக இவைகளிடமிருந்து தப்பிக்கக்கூடிய இரைகளின் எண்ணிக்கை 0.001% அப்படின்னு இந்த கட்டுரை மூலியமா தெரியுது. இவைகளோட அளவு 0.12 முதல் 0.24 இன்ச்சு தான் இருக்கும்.